பிரான்சின் புதிய பிரதமர் செபஸ்தியன் லூகோர்னு பிரான்சின் அரசியல் கட்சிகளுடன் மனம் திறந்து பேச விரும்புவதாக தெரிவித்துள்ளார். Paris இல் ஃபெத்து லுமெனித்தே மனித நேய கூட்டம் நடைபெற்றுள்ளது. ஒருவர் உள்ளே ஒருவர் வெளியே என்ற ஒப்பந்தம் France பிரிட்டன் நாடுகள் இடையே கைச்சாத்திடப்பட்டதன் அடிப்படையில் இரண்டு நாடுகளும் குடியேற்றவாசிகளை பரிமாறிக்கொள்கின்றன. பிரான்சில் செப்டம்பர் 18 அன்று நாடு தழுவிய வேலைநிறுத்தம் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் கடனை திருப்பச் செலுத்தும் திறன் மதிப்பெண் மிகவும் தாழ்வடைந்துள்ளது. பிரான்சின் புதிய பிரதமர் முன்னாள் பிரதமரின் 2 பொது விடுமுறை நாட்களை குறைக்கும் திட்டத்தை கைவிட்டுள்ளார். Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் சுவையான உணவு வேளைகளை வழங்குவது தனலட்சுமி அரிசி. இந்திய இலங்கை மக்கள் மாத்திரமல்ல, எல்லா நாடுகளின் மக்களது விருப்பத்துக்குரியது தனலட்சுமி அரிசி. உங்கள் வாடிக்கை நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள் தனலட்சுமி அரிசி. மொத்த வியாபாரிகள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லாகோர்னோவ்.
Emthamizh காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு உணவகம் அருகே சைன் நதி, அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட்.
பிரான்சின் புதிய பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு பிரான்சின் அரசியல் கட்சிகளுடன் மனம் திறந்து பேச விரும்புவதாக தெரிவித்துள்ளார். பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு பிரான்சின் புதிய பிரதமராக நியமிக்கப்பட்டதும் தனது முதலாவது உத்தியோகபூர்வ விஜயத்தை சோனேனுவாருக்கு மேற்கொண்டிருந்தார். இந்த பயணத்தை செப்டம்பர் 13ஆம் தேதி அவர் மேற்கொண்டார். சோசலிச கட்சி, சுற்றுச்சூழல் கட்சி, பிரான்சின் கம்யூனிஸ்ட் கட்சி ஆகியவற்றுடன் நவீனமான மற்றும் நேர்மையான பேச்சுவார்த்தைகளை நடத்த விரும்புவதாக லூகோர்னு அறிவித்துள்ளார். பிரான்சில் நிலவும் நிதி நெருக்கடி, பொருளாதார சவால்கள் என்பனவற்றை எதிர்கொள்ளும் வகையில் அரசாங்கத்தின் புதிய நிதி திட்டத்தை உருவாக்குவதில் பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு கவனம் செலுத்தி வருகின்றார். இவருடன் தீவிர வலதுசாரிகளான ரசம்பிளுமோ நேஷனல் திரைமறைவில் ஆதரவளிப்பதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவர் மரின் லுப்பென்னுடன் மாலை வேளைகளில் உணவருந்தி பேசி வருவது நீண்ட காலமாக தொடர்வதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Paris இல் ஃபெத்து லுமனித்தே மனிதநேய கூட்டம் நடைபெற்றுள்ளது. செப்டம்பர் 13ஆம் தேதி நடைபெற்ற இந்த விழாவில் தீவிர இடதுசாரிகளான லா France அண்ட் சுமீஸ் நிறுவனர் யோன்லுக் மெலோன்ஷோ உரையாற்றியுள்ளார். இவர் இடதுசாரி கட்சிகளின் ஒற்றுமை மற்றும் சமூக நீதி குறித்து வலியுறுத்தினார். கடந்த வாரத்தில் நடந்த அரசியல் நிகழ்வுகளை விவரித்தார். குறிப்பாக இரண்டு அரசுகளின் வீழ்ச்சி குறித்து பேசியிருந்தார். மக்கள் போராட்டம் மூலம் இந்த வீழ்ச்சி நிகழ்ந்ததாக கூறினார். மக்களின் தன்னார்வ செயல்பாடுகள் மற்றும் ஒற்றுமை மூலம் இந்த வெற்றி கிடைத்ததாக அவர் கூறினார். பிரான்சின் அரசியல் சூழலில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களையும் மக்களின் போராட்டத்தின் வலிமையையும் சுட்டிக்காட்டும் வகையில் அவரது உரை அமைந்திருந்தது. இதேவேளை France தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி ரசம்பிளுமோ நேஷனல் தனது கோடை பல்கலைக்கழகத்தை தொடங்கியுள்ளது. இதில் கட்சியின் எதிர்கால திட்டங்கள் மற்றும் அரசியல் உத்திகள் குறித்து விவாதிக்கப்பட்டு வருகின்றது. பிரான்சில் வாரத்திற்கு 35 மணி நேர வேலை குறித்த விவாதங்கள் தொடர்கின்றன. இது பொருளாதார வளர்ச்சி மற்றும் வேலைவாய்ப்பு குறித்து முக்கியமான கேள்விகளை எழுப்பி வருகின்றது.
Paris மக்களே, உங்க எல்லாத்தையும் பார்க்கறதுக்காக நாங்கள் சென்னையிலேருந்து கிளம்பிட்டோம்.
வர செப்டம்பர் 14 அன்னைக்கு நம்ம எஸ்கே என்டர்டைன்மெண்ட் நடத்துகிற பிரம்மாண்டமான சூப்பர் சிங்கர் ஸ்டார் நைட் நடக்குது.
நீங்க எல்லாரும் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட வந்து கலந்துக்கோங்க.
உங்களுக்கு பிடிச்ச நிறைய பாடல்கள் உங்க முன்னாடி பாடுறதுக்காக நாங்கள் வரோம்.
ஸோ நாங்கள் எல்லாரும் வரோம், நீங்களும் எல்லாரும் மறக்காம வந்துருங்க.
நம்ம சேர்ந்து பாடுவோம், ஆடுவோம், அப்படியே வைப் பண்ணுவோம். See you soon. Thank you.
நம்ம எல்லாத்துக்கும் பிடிச்ச பாலானா நாளைக்கு சென்னையிலேருந்து கிளம்ப போறாரு. ஸோ உங்க எல்லாத்தையும் மீட் பண்ணி நம்ம எல்லாம் வைப் பண்றோம். Thank you.
1000 யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். 4 தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
ஃப்ரீ சிம் கார்டு காத்து புழு இருக்கின்றதா? 3 நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள். ஆயினி சால், கோல் சிட்டி 75 ரூ லூயி புளோன், Paris 10, லா ஷப்பல். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. France பிரிட்டன் இடையேயான குடியேற்றவாசிகள் தொடர்பான ஒருவர் உள்ளே வந்தால் ஒருவர் வெளியே என்ற ஒப்பந்தத்தின் கீழ் பிரிட்டன் எல்லை பாதுகாப்பு படையினர் பார்டர் ஃபோர்ஸ் அதிகாரிகள் தேர்வு செய்த வயது வந்தோர்கள் முதலில் திருப்பி அனுப்பி வைக்கப்படுகின்றனர். பிரிட்டனுக்கு புதிதாக வரும் ஒவ்வொரு அகதிக்கும் ஏற்கனவே உள்ள ஒருவர் பிரான்சுக்கு திருப்பி அனுப்பப்படுவார். இதன் மூலம் அகதிகள் வருவதை கட்டுப்படுத்துவதே நோக்கம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒருவர் உள்ளே ஒருவர் வெளியே என்ற ஒப்பந்தம் France பிரிட்டன் நாடுகளிடையே கச்சாத்திடப்பட்டதன் அடிப்படையில் இரண்டு நாடுகளும் குடியேற்றவாசிகளை பரிமாறிக்கொள்கின்றன. பிரான்சில் இருந்து ஆங்கில கால்வாயை கடந்து பிரிட்டனுக்குள் நுழையும் சட்டவிரோத குடியேற்றவாசிகள் பிரச்சினை நீண்ட காலமாக தொடர்ந்து வருகின்றது. பிரிட்டனின் பிரதமர் கே ஸ்டாமர் அரசாங்கம் குடியேற்றவாசிகள் வருவதை கட்டுப்படுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றது. பிரான்சில் செப்டம்பர் 18 நாடு தழுவிய போக்குவரத்து வேலை நிறுத்தங்கள் நடைபெறவுள்ளன. பிரான்சில் செப்டம்பர் 10 அன்று நடைபெற்ற பெரும் போராட்டங்களுக்கு பின்னர் நாடு முழுவதும் போக்குவரத்து சேவைகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் செப்டம்பர் 18 அன்று நாடு தழுவிய வேலை நிறுத்தம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது ரயில், மெட்ரோ, பஸ், விமான சேவைகளை பெரிதும் பாதிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் உள்நாட்டு பயணிகள் மற்றும் சர்வதேச சுற்றுலா பயணிகள் பாதிக்கப்படுவார்கள்.
செப்டம்பர் 10 அன்று புளொக்கோன் 2 போராட்டங்கள் எல்லாவற்றையும் முடக்கும் போராட்டங்களாக நடைபெற்றன. நாடு முழுவதும் வீதி மறியல்கள், ரயில் சேவைகள் தடை, பெரும் கூட்டங்கள் போன்றவற்றை ஏற்படுத்தியிருந்தன. பாதுகாப்பு பணியாளர்கள் 80,000 பேர் வரை பணிக்கு அமர்த்தப்பட்டிருந்தனர். Paris நகரில் உள்ள முக்கிய போக்குவரத்து மையங்கள் மூடப்பட்டிருந்தன. மேலும் பெரு சன நெரிசல் ஏற்பட்டது. இந்த போராட்டங்கள் தொழிற்சங்கங்களால் நடத்தப்படவில்லை என்றாலும் தேர், இந்த சிட்டி மற்றும் புறநகர் ரயில் சேவைகளில் பெரும் தாமதங்களை ஏற்படுத்தியிருந்தன. பிரான்சின் முக்கிய தொழிற்சங்க கூட்டமைப்பான இன்டர் சிண்டிகேல் செப்டம்பர் 18 அன்று நாடு தழுவிய வேலைநிறுத்தத்தை அறிவித்திருக்கிறது. இதில் ரயில்வே தொழிற்சங்கங்கள் செஜேதே, சேஎஃப்டேதே, உன்சா, ஏராத்தேபி தொழிற்சங்கங்கள் பங்கேற்கின்றன. இதனால் தேஜேவி, தேர், ஏரியர் மற்றும் நகர்ப்புற போக்குவரத்து சேவைகள் பெரிதும் பாதிக்கப்படும். விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்களின் தொழிற்சங்கமும் இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் பங்கேற்கும் என்பதால் விமான நிலையங்களில் தாமதங்கள், ரத்துக்கள் ஏற்படலாம் என அறிவிக்கப்படுகின்றது. வேலைநிறுத்த நாட்களில் ரயில் சேவைகளில் 30 முதல் 40% வரை மட்டுமே இயங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. Paris இல் மெட்ரோ, புறநகர் ரயில் சேவைகள் குறைக்கப்படும். சில நிலையங்கள் மூடப்படலாம். பஸ் சேவைகள் அதிகமாக இயங்கலாம். ஆனால் வீதி மறியல்களால் அவை பாதிக்கப்படலாம். பயணிகள் மாற்று வழிகளை திட்டமிடுமாறும் நேரத்தை அதிகமாக ஒதுக்குமாறும் SNCF, RATP மற்றும் விமான நிலைய செயற்பாட்டாளர்களிடம் இருந்து புதுப்பிப்புகளை கவனிக்குமாறும் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். வேலைநிறுத்த நாட்களில் நேரடியாக தகவல்கள் வழங்கப்படும் என்றாலும் தொழிற்சங்க பங்கேற்பின் அளவு காரணமாக பெரும் பாதிப்புகள் ஏற்படலாம். France ஐரோப்பாவின் முக்கிய போக்குவரத்து மையங்களில் ஒன்றாக இருப்பதால் செப்டம்பர் 18 வேலை நிறுத்தம் பிராந்திய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அண்டை நாடுகளிலும் ரயில் மற்றும் விமான சேவைகளில் தாமதங்கள் ஏற்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் புகழ் பேசுகிறேன். எங்கேருந்துன்னு பார்க்குறீங்களா? சுவிட்சர்லாண்டில் இருக்கேன். ஃப்ரான்ஸில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி வந்து நம்ம ஒமேகா ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்களாம். கேள்விப்பட்டு சும்மா இருக்க முடியுமா? ஸோ அதனால் செப்டம்பர் 14ஆம் தேதி ஈவினிங் 5 மணிக்கு ஸோ நான் உங்களை பார்க்கறதுக்கு வரேன். நான் மட்டும் இல்லை, எங்கே போகிறேன் வா, நம்ம மாஸ்டர் மகேந்திரன் வராரு. அது மட்டும் இல்லை, நம்ம கேபி பாலா வராப்பில், இன்னும் சூப்பர் சிங்கர்ஸ்லாம் நிறைய பேர் வராங்க. இந்த ஸ்டார் நைட் நிகழ்ச்சியில் வேறு லெவலில் ஃபன் பண்ண போகிறோம். ஸோ நீங்களும் வாங்க.
ஒமேகா அந்த பெரிய ஷோ பிரான்ஸில் நம்ம போகிறோமா?
ஒமேகா ப்ரொடக்ஷன் ஏ ஆடலும் பாடலும் செப்டம்பர் 14 இங்கே நடக்கிற நிகழ்ச்சியில் நம்ம இல்லைன்னா எப்படி? ஸோ அதனால் நாங்களும் வரோம். மறக்காதீங்க மக்களே, செப்டம்பர் 14 ஈவினிங் 5 மணிக்கு உங்களை பார்க்கறதுக்கு நாங்கள் France வரோம். லவ் you மக்களே.
Get ready.
ஹலோ, ரூமுகள் எல்லாம் ஓகே தானே?
எங்கே நிற்கிற? எத்தனை பேருன்னு சொன்னி?
நாங்கள் 5 பேர் மச்சான்.
நீ வந்து இறங்கின உடனே உன்னை ரிசீவ் பண்ண எங்களோட விக்டர் விலாஸ் வேன் வந்து நிற்குமா?
ஒரு 2 மணி நேரத்தில் வந்துடுவேன்.
நீ வந்துட்டு பார்த்துட்டு தங்கி 2 நாள் இருந்து போட்டு சொல்லுவேன் என்ன மாதிரி என்று.
எங்கிருந்து பரிசுக்கு வந்தாலும் நீங்கள் மகிழ்வுடன் தங்கிட ஓரிடம் விக்டர் விலாஸ். விவரங்களுக்கும் முன்பதிவுகளுக்கும் இங்கிருக்கும் இலக்கங்களுக்கு அழையுங்கள்.
VT cash and carry, VT super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். VT cash and carry, VT super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரையுங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக. பிரான்சின் கடனை திரும்ப செலுத்தும் திறன் மதிப்பெண் மிகவும் தாழ்வடைந்துள்ளது. இதனால் அரசியல் குழப்பங்களும் கடன் அதிகரிப்பும் ஏற்பட்டுள்ளது. பிரான்சின் கடனை திரும்ப செலுத்தும் திறன் மதிப்பெண் AAயில் இருந்து A+ ஆக தாழ்வடைந்துள்ளது. ஆட்சியில் நிலையற்ற தன்மை, பொருளாதார நெருக்கடி மற்றும் கடன் மேலாண்மையில் ஒற்றுமை இல்லாமை என்பவை 2027 வரை கடன் தொகை தொடர்ந்து உயர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக முன்னறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. பிரான்சின் கடனை திரும்பச் செலுத்தும் திறன் மதிப்பெண் தாழ்ந்துள்ளமை பிரான்சின் வரலாற்றில் மிக குறைந்த மதிப்பெண் ஆகும். இது பிரான்சின் கடன் திரும்ப செலுத்தும் திறனை குறிக்கிறது. பிரான்சின் கடன் தொகை 2027 வரை தொடர்ந்து உயரும் என்று கணிப்பிடப்பட்டுள்ளது. கடனை நிலைப்படுத்துவதற்கான தெளிவான திட்டம் இல்லை எனவும் கூறப்படுகின்றது. பிரான்சின் முன்னாள் பிரதமர் பிரான்சுவா பைரோ நிதி நெருக்கடி காரணமாக நாடாளுமன்ற நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோல்வியடைந்து பதவி விலகினார். இப்பொழுது புதிய பிரதமராக செபஸ்திய லூகோர்னு நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அவருக்கும் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை ஆதரவு இல்லை. ஆட்சியின் நிலையற்ற தன்மை நிதி நெருக்கடிக்கு தீர்வு காண்பதை கடினமாக்குகின்றது. 2029ஆம் ஆண்டுக்குள் நிதி பற்றாக்குறை GDPயின் 3% குறைக்கப்படும் என்ற இலக்கு நிறைவேறாது என்றும் கூறப்படுகிறது. புதிய பிரதமர் லுகோர்னு நிதி நெருக்கடிக்கு தீர்வு காண்பதில் சவால்களை எதிர்கொள்கிறார். ஆட்சியின் நிலையற்ற தன்மை நிதி நெருக்கடிக்கு தீர்வு காண்பதை மேலும் சிக்கலாக்குகிறது. இந்த நிலைமை பிரான்சின் பொருளாதாரம் மற்றும் அரசியல் நிலைமைகளுக்கு பெரும் சவாலாக அமைந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. பிரான்சின் புதிய பிரதமர் முன்னாள் பிரதமரின் 2 பொது விடுமுறை நாட்களை குறைக்கும் திட்டத்தை கைவிட்டுள்ளார். பிரான்சில் முன்னாள் பிரதமர் பிரான்சுவா பைரோ 2 பொது விடுமுறை நாட்களை குறைக்கும் திட்டத்தை முன்வைத்திருந்தார். இது பொருளாதார செயல்பாட்டை மேம்படுத்தும் நோக்கில் இருந்தது. ஆனால் புதிய பிரதமர் செபஸ்திய லூகோர்னு இந்த திட்டத்தை கைவிட்டுள்ளார். இது பொதுமக்களின் எதிர்ப்பு மற்றும் தொழிலாளர் அமைப்புகளின் கவலைகளை கருத்தில் கொண்டு எடுக்கப்பட்ட முடிவு என கூறப்படுகின்றது. பொது விடுமுறை நாட்கள் பிரான்சின் பண்பாடு மற்றும் சமூக வாழ்வில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. எனவே இந்த முடிவு பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. இந்த முடிவு பிரான்சின் அரசியல் மற்றும் சமூக சூழலில் முக்கியமான மாற்றமாக கருதப்படுகின்றது. மேலும் இது தொழிலாளர் உரிமைகள் மற்றும் பொருளாதார தேவைகளுக்கு இடையே சமநிலையை பேணும் முயற்சியாகவும் பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. புதிய பிரதமர் செபஸ்தியன் லூகோர்னு 2026ஆம் ஆண்டிற்கான பட்ஜெட்டில் முன் மாதிரியான மாற்றங்களை அறிவித்துள்ளார். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் 031 930 7080.